அனைவருக்கும் வணக்கம். இன்று Pancha Rama Shethram பற்றி பார்ப்போம். எத்தனையோ ராமர் கோயில்கள் இந்தியாவில் இருந்தாலும் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் 5 ராமர் கோயில்கள் அதிவிசேஷமானவை. அவை Pancha Rama Shethram எனப்படும். அவற்றில் ஒன்றுதான் அதம்பார் கோதண்டராமர் ஆலயம். அச்சுதமங்கலத்திலிருந்து 7 கிலோமீட்டர், நன்னிலத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. மற்ற 4 ராமக்ஷேத்திரங்கள்: தில்லை வளாகம் வீரகோதண்டராமர், வடுவூர் கோதண்ட வில்லேந்திய அழகிய ராமன், பருத்தியூர் ஸ்ரீராமர், முடிகொண்டான் ராமர், கிரீடத்துடன் காணப்படுவதால் முடிகொண்டான் என்னும் ஊர்களில் இருக்கும் ராமர் ஆலயங்கள். ராமர் சம்பந்தப்பட்ட ராமாயண நிகழ்வுகள் நடந்த ஊர்கள் அருகே அருகே இந்த பகுதியில் இன்றும் இருக்கின்றன. அதம்பார், ஹதம் பார், ராமர் பொன் மானாக வந்தது. மாரீசன் என்ற ராட்சசனை அவன்தான் என்று தெரிந்து அவனை ஹதம் செய்கிறேன் பார் என்று சொல்லியது தான் இப்போது அதம்பார். கொள்ளுமாங்குடி மாரீச்சமானை கொன்றது கொள்ளு மான் குடி. நல்ல மாங்குடி சீதைக்கு மாரீச்சன் பொன்மானாக வந்தது. ஆஹா, இந்த நல்ல மான் என்று சீதை மயங்கிய இடம் நல்ல மான் குடி. வலங்கை மான் ராமன் தன்னை பிடிக்க வருகிறான் என்று மாரீச்சன் வலப்பக்கமாக ஓடியது வலம் கை மான். சேர்த்து இது வலங்கை மான் குடி ஆகியது. பாடகச்சேரி ராவணன் சீதையை கடத்தி சென்றபோது சீதை தனது ஆபரணமாகிய பாதகத்தை கீழே எறிந்தது. பாதகச்சேரிதான் இப்போது வலங்கைமான் அருகில் உள்ள பாடகச்சேரி. தாடகந்தபுரம் தாடகை ராமனிடமிருந்து லக்ஷ்மணனிடமிருந்தும் தப்பி ஓடி ஒளிந்த இந்த இடம் தாடகாந்தபுரம். நன்றி. வாழ்க வளமுடன்.